So welcome to our vlog. So இதுதான் வந்து என்னோடய ஃபர்ஸ்ட்டு vlog அப்படின்னு வந்து நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய vlogs வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதாவது நான் விநாயகர் சதுர்த்தி, அதுக்கப்புறம் வந்து சண்டே சமையல். ஸோ பார்க்கல அப்படின்னா வந்து போய் பாருங்கள். பட் வந்து இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஸோ எங்களுக்கும் பட் வந்து பார்க்குற உங்களுக்குமே வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டாக இருக்கும். காலேஜில் படிச்சுட்ருக்கீங்க, இல்லை ஒர்க் போயிட்டுருக்கீங்க, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, இல்லை ப்ரௌனி பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லை பண்ணிகிட்ருக்கீங்க, ஸோ எல்லாத்துக்குமே வந்து இது யூஸ்ஃபுல் கண்டென்ட்டாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்னான்ட்டு என்னோடய தங்கச்சி வந்து ஒரு ப்ரொஃபஷ்னல் பேக்கிங் ப்ரௌனி பேக்கர். எப்படி அப்படின்னா வந்து ஸோ நாங்கள் வந்து பர்த்டே கேக் லைக் அதெல்லாம் வந்து பண்ண மாட்டோம். பட் வந்து ப்ரௌனியில் வந்து எல்லா வெரைட்டிஸுமான ப்ரௌனி வந்து பண்ணுவோம். ஸோ இது எப்படி வந்து நாங்கள் லேர்ன் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா வந்து நாங்கள் நிறைய யூடியூப் இன்ஸ்டாலாம் வந்து சர்ச் பண்ணோம். பட் வந்து எங்களுக்கு அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. ஸோ ஒரு ப்ரொஃபஷ்னலாக போகணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து ஒரு சர்டிஃபைடாக இருக்கணும். வந்து நாங்கள் கோயம்புத்தூர்லேயே வந்து ஒரு பெஸ்ட்டு பேக்கர் கிட்ட வந்து நாங்கள் போய் லேர்ன் பண்ணிக்கிட்டோம். அதாவது என் தங்கச்சி வந்து லேர்ன் பண்ணி ஒரு சர்டிஃபைடும் வந்து வாங்கிட்டா. ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த பேக்கிங்க்கு தேவையான திங்ஸு, ஸோ மெயினாக வந்து பார்த்தோம்னா அவன், ஸோ அது எல்லாமே வந்து வாங்கிட்டு ஸோ ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நாளே வந்து நிறையா ஆர்டர்ஸ் வந்துச்சு. அதாவது அவங்க வந்து காலேஜ் படிச்சுட்ருக்காங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ஃபேமிலி சர்க்கிள்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஆர்டராக வந்துச்சு. ஸோ அப்புறம் தான் வந்து இப்போ வந்து என் ஃப்ரெண்ட்ஸ், அதாவது என் தங்கச்சியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சேர்ந்து சரின்னு சொல்லி ஸ்டால் போடலான்னு சொல்லிட்டு ஒரு கான்டாக்ட், அதாவது அவங்க ரிலேட்டிவ் மூலமாக வந்து ஒரு ஆர்டர் கிடச்சிருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு ஸோ இவங்க எப்படின்னா மொத்தமாக வந்து பண்ண முடியாது. ஸோ மொத்தமாக வந்து ஒருத்தர்னாலே பண்ண முடியாது. ஸோ டைமும் வந்து கிடையாது. ஏன்னா வந்து நம்ம நாளைக்கு வந்து ஸ்டால் போடுறது. இது வந்து பார்த்தோம்னா வந்து நான் ஃப்ரைடே வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கேன். Saturday morning eight o'clock வந்து ஸ்டால் போடணும். சரி அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அவங்க மூணு பேர் வந்து பிளான் பண்ணாங்க. அதாவது என்னோடய தங்கச்சிட்ட வந்து பார்த்தோம்னா வந்து ஒரு ஹாஃப் கேஜி ஆஃப் ஆஃப் கேஜியாக தான் வந்து பண்ணுற மாதிரி அந்த அவன் இருக்குது. அவளோட ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து பெரிய அவன், அதாவது ஒன் கேஜி அந்த மாதிரி பண்ண மாதிரி இருக்குது. சரின்னு சொல்லிட்டு என் தங்கச்சி வந்து ஒரு ஃபைவ் கேஜி ஆர்டர் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அதாவது ஃபைவ் கேஜி வந்து அவள் பண்ணித்தரேன், அந்த பொண்ணு மிச்சம் ரெண்டு பொண்ணுங்க வந்து டென் கேஜி பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த ஆர்டர் எடுத்தாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு இவே எப்படின்னா நார்மல் ப்ரௌனிஸ், அதாவது எதுவுமே போடாமல் லைக் நார்மலாக ப்ளைன் ப்ரௌனிஸ் மாதிரி செய்யலாம். ஸோ அந்த பொண்ணு வந்து பார்த்தோம்னா வந்து நிறைய varieties, so triple chocolate, double chocolate அந்த மாதிரி பண்ணலான்னு தான் வந்து பிளான் பண்ணாங்க. ஸோ என்னென்னான்ட்டு இந்த இது எப்படி ப்ரௌனி பண்ணுறதுல என்ன ஒரு பெரிய டஃப் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஆஃப் கேஜி பண்ணுறீங்க அப்படின்னா வந்து ஸோ ஒரு ஒரு ஆஃப் கேஜிக்குமே ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். ஸோ கிட்டத்தட்ட நீங்கள் ஃபைவ் கேஜி பண்ணணும் அப்படின்னா ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் வந்து அந்த மாதிரி ஆகும். ஸோ இவளுக்கு வந்து காலேஜ் இருந்துட்டு சரின்னு சொல்லிட்டு காலேஜ் போயிட்டு வந்துட்டு ஃபோர் ஓ கிளாக் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. நைட்டு வந்து டுவெல் ஓ கிளாக் ஆகிடுச்சு. ஸோ டுவெல் ஓ கிளாக் வரைக்குமே வந்து ஒரு ஒரு பேட்சாக வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா வந்து அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே அந்த பொண்ணு வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. இவ வந்து எல்லாத்தையுமே வந்து கேக் எல்லாத்தையுமே கட் பண்ணிவிட்டு பாக்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ இவனால் வந்து சாட்டர்டே வந்து அந்த ஈவெண்ட் நடக்கிற இடத்துக்கு போக முடியாது. ஸோ மிச்சம் ரெண்டு பொண்ணுங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி நீ வந்து எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு நாங்கள் வந்து மார்னிங் வந்து வாங்கிக்கிறோன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி மார்னிங் வந்து ஷார்ப்பாக வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ இதுதான் வந்து எங்கள் ப்ரௌனியோட அவுட்ஃபிட்டு. ஸோ பார்க்கவே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ பார்க்கறதுக்கு மட்டும் இல்லை, டேஸ்ட்டுமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஸோ இந்த ஈவெண்ட்டில் வந்து எவ்வளோ ப்ராஃபிட் கிடச்சிது, ஸோ எப்படி போச்சு எல்லாம் அப்படிங்கிற வீடியோஸ் வந்து பார்த்தோம்னா வந்து இதுக்கு கிடைக்கிற ரெஸ்பான்ஸ் பொறுத்து நான் வந்து நாளைக்கு வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வந்து மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து ப்ரௌனி வேணும் இல்லை கிளாஸ் வேணும் எதுனாலுமே வந்து எந்த என்கொயரினாலுமே கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. Thanks for வாட்சிங்.